ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இந்த வீடியோ என்ன அப்படி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாதம் மாதமும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதாவது மாதம் கடைசி இருபத்தெட்டு இருபத்தொம்பது ஆன உடனே நான் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவேன். நான் வந்து கடவுள் கும்பிட்ற கடவுள்கிட்ட, நான் வந்து எந்த மனுஷங்கள்ட்டையும் போயிட்டு எனக்கு வந்து இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன், ஏன் இது பண்ண போகிறேன்லாம் நான் கேட்க மாட்டேன். சரியா? நான் வந்து சாமி கும்ப கும்பிட்ற நேரம்லாம் போயிட்டு பா அப்படி இருக்குது, கடவுளே இப்படி இருக்குது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் மாத கடைசி ஆன உடனே சொல்லிவிடுவேன், இனி அடுத்து மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே எனக்கு இவ்வளோ ரூபாய் எனக்கு தேவை இருக்குது. ஏன் பட் என்னுடைய தேவை தான் சொல்லுவேன். தேவை மீறி என் கையில் இவ்வளோ நிற்கணும், நான் சேமிக்கணும், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு இவ்வளவு தேவை இருக்குப்பா அப்படின்ட்டு சொல்லிவிடுவேன். சரியா? அந்த இது முடிகிறதுக்குள்ளே நான் கும்பிடுற தெய்வம் இல்லை என்னை படைச்ச ஒரு சக்தி இல்லை இந்த பிரபஞ்சம், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அந்தந்த இது அது எவ்வளோ கேட்குறனோ அதை பண்ணுவாங்க. எனக்கு இன்ன தேவை அப்படிங்கிறத என் தேவை கரெக்டாக நடந்துடும். சரியா? அதே மாதிரி என்ன அப்படின்னா, இப்போ நான் என்ன இந்த வீடியோ எதுக்கு பேச போகிறேன்னா, இந்த வாட்டி நான் வந்து டிசம்பர் மாதமாக இது டிசம்பர் இன்னைக்கு நாலாச்சா, நான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன சொல்லிட்டேன்னா, இனியெல்லாம் மாதம் மாதம்லாம் நான் கேட்க மாட்டேன். சரியா? மாதம் மாதம் கேட்குறது அது வேற. இப்போ வந்து இந்த வாட்டி புது டெக்னிக் கொண்டு வந்திருக்கேன். என்ன டெக்னிக் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, அடுத்த இந்த வர ஜனவரியிலேருந்து டிசம்பருக்குள்ளே நான் இப்படி சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி இந்த இந்த சைடு இருந்து அந்த சைடு இருந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன்ட்டு. ஏன் அப்போ சிவபெருமான், பெருமாள், லட்சுமி அம்மா எல்லாரும் அப்படி இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட இப்படி பேசிகிட்டே இருக்கிறப்ப நான் சொன்னேன், அப்பா எனக்கு வந்து இந்த ஜனவரியிலேருந்து கடைசி வரைக்கும் எனக்கு இவ்வளோ ரூபாய் தேவை, இத்தனை லட்சம் ரூபாய் தேவை இருக்குது, நீங்கள் எனக்கு பண்ணி தரணும்னு சொல்லியிருக்கேன். சரியா? அப்படி சொன்ன உடனே பக்கத்தில் மணி அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. அப்பா சரி ஓகே, நான் சொல்லி நான் இப்படி வாய் மூடின உடனே ஓகே அப்பா எனக்கு இனிமேல் நான் வந்து இப்படி மாதம் மாதம்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ ரூபாய் தேவை இருக்குது, இவ்வளோ ரூபாய் எனக்கு வேணும். ஜனவரிலேருந்து வர்ற இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து க டிசம்பர் நுப் டிசம்பர் முப்பதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ ரூபாய் தேவை இருக்குது, இத்தனை லட்சம் சே தேவை இருக்குப்பா, எனக்கு பண்ணித்தாங்கன்னு சொல்லியிருக்கேன். சரியா? அது அதில் நான் சிக்கனம் பிடிச்சாலும் சரி, இல்லை செலவு பண்ணாலும் சரி, அது என்னன்னு நான் கேட்கல. சரி, ஆனால் நான் இவ்வளோ தேவைன்னு சொன் அப்படி பேசிகிட்டே இருக்கிறப்போ எனக்கு இவ்வளோ ரூபா தேவை, நீங்கள் தான் தரணும்னு சொன்னோன்னே பக்கத்தில் மணி அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. கிளு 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 கிளுன்ட்டு. சரி ஓகே, நடக்குதோ நடக்கலையோ கடவுளுடைய கையில். எல்லாரும் எல்லா மக்களும் அவங்கவங்க ஒவ்வொரு கிரக நிலை மாறும்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இதில் அந்த இதில் எல்லாருக்கும் நல்லதாக அமையட்டும்னு சொல்லி நான் கடவுளை நான் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.